வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை நம்ம தொடர்ந்து அப்டேட் பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா delivery எக்ஸிக்யூட்டிவ்க்கான வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். என்ன படித்தவங்களாம் அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம், எவ்வளோ சம்பளம் இருக்க போகுது, என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. delivery எக்ஸிக்யூட்டிவ் வேலை அப்படின்ன உடனே பைக் கம்பல்சரியாக நம்மள்ட்ட இருக்கணும் அப்படின்றத நம்ம நினைப்போம். கண்டிப்பாக இந்த வேலைக்கு பைக் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டார்கெட் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத நம்ம நினைப்போம். கண்டிப்பாக இந்த வேலைக்கு டார்கெட்டும் இல்லை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நான் வெளி மாவட்டத்தில் இருக்கேன், எனக்கு சென்னையில் வந்து வேலை செய்வதற்கு விருப்பம் இருக்குது அப்படின்றவங்களுக்கும் இலவசமாக தங்கும் இடத்தையும் இவங்க கொடுக்குறாங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 30 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 15,000 நமக்கான சம்பளமாக இருக்க போகுது. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டே ஷிஃப்ட் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது காலை 7 மணியிலிருந்து இரவு 7 மணி வரைக்கும் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கணும்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்மள்கிட்ட இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இது delivery வேலை அப்படின்றதுனால உங்கள்கிட்ட லைசன்ஸ் கம்பல்சரியாக இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் மஸ்ட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுடைய எஜுகேஷ்னல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் கையில் வச்சுருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடி ஆதார் கார்டு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பேங்க் டீட்டெயில்ஸும் உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சென்னையில் எந்தெந்த பகுதிகளில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பெருங்குளத்தூர் மற்றும் நீலாங்கரை இந்த 2 இடங்களில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த delivery வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.